ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு செய்தியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான காணொளி சுவிஸ் வாழ் தமிழர்களுக்கு மிக முக்கியமாக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காணொலியாக இருக்க போகிறது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சுவிட்சர்லாந்திலே இருக்கக்கூடிய இலத்திரனியல் car பிரியர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு செய்தியாகவும் இன்றைய செய்தி இருக்க போகிறது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சுவிஸ் தமிழ் டிவி சேனலை முக்கியமா இன்றைய நாள் தான் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் சுவிட்சர்லாந்து சம்பந்தப்பட்ட செய்திகளை உடனுக்குடன் அப்டேட் செய்கின்ற பொழுது உங்களுடைய தொலைபேசியில் நோட்டிபிகேஷன் வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். அண்மை காலமாக இலத்திரனியல் கார்களினுடைய வரவும் அதற்கு இருக்கின்ற கேள்வியும் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. சுவிட்சர்லாந்திலும் கூட அண்மை காலமாக இலத்திரனியல் கார்களினுடைய விற்பனை அதிகரித்துக் கொண்டு செல்வதாக அண்மைய புள்ளி விவரங்கள் மூலம் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த இலத்திரனியல் கார்கள் என்கின்ற பொழுது எங்களுடைய மனதிலே முதலில் எழுகின்ற பெயர் tesla என்கின்ற பெயராகத்தான் இருக்கிறது. ஆனால் எங்களுடையவர்களுக்கு பலருக்கு tesla வாங்கி ஓட வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறது. ஆனால் tesla காரை புதிதாக வாங்கி ஓட்டுவதற்கான பணம் பலரிடம் இருப்பதில்லை. ஆனால் இலத்திரனியல் கார்கள் அதைவிட குறைவான பிராண்டிலும் இருக்கிறது. இருந்தாலும் tesla என்கின்ற பெயர் எல்லோர் மனதிலும் நீங்காத ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. அதைத்தான் எம்மவர்களும் வாங்கி ஓட ஆசைப்படுகிறார்கள். ஆனால் tesla என்கின்ற அந்த காருக்கு ஈடு இணையாக tesla என்கின்ற அந்த சாம்ராஜ்யத்தை வீழ்த்தும் முகமாக அதற்கு போட்டியாக ஒருவர் களமிறங்குகிறார். அவரும் அமெரிக்காவில் இருந்துதான் களமிறங்குகிறார். அவரும் ஒரு புதிய பிராண்டை உருவாக்குகிறார். டெஸ்லாவை வீழ்த்துவேன் என்று சூளுரைத்தவராக சந்தையில் தன்னுடைய இலத்திரனிய கார்களை உற்பத்தி செய்து விற்க ஆரம்பிக்கின்றார். ஆனால் அது மிக விரைவாகவே தோல்வியை தழுவிக்கொள்கிறது. அந்த நபரால் வடிவமைக்கப்பட்ட காரும் கிட்டத்தட்ட டெஸ்லாவினை ஒத்ததாகவே இருக்கிறது. டெஸ்லாவில் என்னென்ன அம்சங்கள் இருக்கிறதோ அத்தனை அம்சங்களும் இந்த காரிலும் இருக்கிறது. ஆனால் இருந்தும் டெஸ்லாவோடு அவர் போட்டி போட முடியாமல் சந்தையில் தோல்வியை தழுவிக்கொள்கிறார். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் உலகம் முழுவதுமே 13,000 கார்கள் தான் விற்பனையாகி இருக்கிறது. கடந்த வருடம் ஜூன் மாதத்தில் அந்த நிறுவனம் திவாலான நிலைக்கு செல்லுகிறது. அதன் பின்னர் சுவிட்சர்லாந்தை பொறுத்த மட்டிலே கிட்டத்தட்ட 100 கார்கள் மாத்திரம்தான் பதிவு செய்யப்பட்டு இன்று சுவிட்சர்லாந்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது.
இப்படி மிகப்பெரியதொரு திட்டமிடல், மிகப்பெரியதொரு வடிவமைப்புடன் வெளியாகிய அந்த car நிறுவனம் தோல்வியை தழுவிக்கொண்டதற்கு என்ன காரணம்? அந்த car நிறுவனத்தினுடைய பிராண்ட் என்ன? சுவிட்சர்லாந்தில் அது தொடர்பான நிறுவனம் திவாலாகி இருப்பதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முக்கியமான விடயம், சுவிட்சர்லாந்திலே திவாலாகி இருக்கின்ற அந்த car நிறுவனத்தினுடைய கார்கள் அதிரடி மலிவு விற்பனையில் ஏல விற்பனைக்கு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 66,000 சுவிஸ் பிராங்குகள் விலையுள்ள கார்கள் வெறும் 8,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு விற்பனைக்கு இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் சுவிஸ் தமிழர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். எனவே அது தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த சலுகை வருகின்ற 14ஆம் திகதி, அதாவது செப்டம்பர் மாதம் 14ஆம் திகதி வரைக்குமே செல்லுபடியாகும் என்ற விடயத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், குறிப்பிட்ட கார்கள் மாத்திரமே அங்கே இருப்பதால் அத்தனையையும் விற்று தீர்த்து விட வேண்டும் என்பதற்காக இந்த அதிரடி விலை சலுகை வழங்கப்படுகிறது. எதிர்வரும், அதாவது செப்டம்பர் மாதம் 14ஆம் திகதி வரைக்குமே இந்த சலுகை இருக்கும் என்கின்ற விடயத்தையும் கருத்தில் கொள்ளுங்கள். எனவே சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற தமிழர்கள் tesla வாங்கி ஓட தங்களால் வசதி இல்லாத தமிழர்கள் அதற்கு ஈடு இணையாக இருக்கக்கூடிய ஒரு இலத்திரனியல் காரை மிக குறைந்த விலையில் பெற்று ஓட முடியும் என்றால் அதை விட சந்தோஷமான செய்தி ஒன்றும் இருக்க முடியாது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து சுவிட்சர்லாந்தில் இலத்திரனியல் car பிரியர்கள் இருப்பார்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், அவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
tesla கார்கள் ஒவ்வொரு மூலையிலும் காணப்படுகின்ற இன்றைய சூழல்ல டெஸ்லாவுக்கு போட்டியாளராக பிஸ்கர் என்கின்ற ஒரு car உங்கள் கண்ணில் படாமல் இருந்திருக்க முடியாது. டெஸ்லாவினுடைய முக்கிய போட்டியாளரான பிஸ்கரினுடைய மாடல்கள் அரியவையாகவே இருக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல உலகளவில் வெறும் 13,000 பிஸ்கர் கார்கள் மட்டுமே விற்பனையாகி இருக்கிறது. அதிலும் சுவிட்சர்லாந்து சாலைகளில் வெறும் 100 கார்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய மன்ஹாட்டன் பீச், அதாவது மன்ஹாட்டன் கடற்கரையில் உள்ள பிஸ்கர் நிறுவனத்தை நிறுவியவரும் ஆட்டோமொபைல் வடிவமைப்பாளருமான கென்ரிக் பிஸ்கர் என்கின்ற அந்த நபர் கவர்ச்சிகரமான வடிவமைப்பு, அதே போன்று நிலைத்தன்மையான பொருட்களை பயன்படுத்தி மின்சார car சந்தையிலே ஒரு புரட்சி செய்ய திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய புரட்சிகரமான கனவு 2024 ஜூன் மாதம் நிறுவனம் திவாலாகும் நிலையோடு கலைந்து போகிறது. அவரது கனவு நிறைவேறாமல் முடிவுக்கு வருகிறது. இதற்கு பின்னர் சுவிட்சர்லாந்து ரசிகர்களுக்கு இந்த பிஸ்கர் கார்களை வாங்குவதற்கு மகிழ்ச்சிகரமான நற்செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்தில் ஒரு மிகப்பெரிய நிறுவனம் திவாலாகும் நிலைக்கு சென்றால் அதில் எஞ்சியிருக்க சொத்துக்களை விற்று அந்த கடனை அடைப்பார்கள். அப்படி சூரிச் நகரத்தினுடைய கடன் வசூல் அலுவலகம் தற்போது 16 Fisker Ocean மின்சார கார்களை ஏலத்தில் விற்பனை செய்கிறது. சூரிச்சில் அமைந்திருக்கின்ற Fisker Switzerland sales GmbH என்கின்ற அந்த நிறுவனத்தின் திவால் சொத்துக்களிலிருந்து பெறப்பட்டிருக்கிறது. இவற்றில் சில வாகனங்கள் இதுவரை பதிவு செய்யப்படாத தொழிற்சாலையில் இருந்து புதிதாக வந்த வாகனங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எஞ்சியிருக்கின்ற வாகனங்கள் 2 ஆண்டுகள் பயன்படுத்தப்பட்டு காட்சி வாகனங்களாக, அதாவது காட்சிப்படுத்தப்பட்ட வாகனங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து வாகனங்களுமே 568 ஹோர்ஸ் பவருடைய வாகனங்கள் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாமல் சில வாகனங்கள் 700 கிலோமீட்டர் தூரம் வரை ஓடியிருக்கிறது. மேலும் இவை எல்லாமே மிகச்சிறந்த விலையிலே விற்பனைக்கு, அதாவது ஏலத்தில் வந்திருக்கிறது. ஏலத்திற்கு அறிவிக்கப்பட்ட ஆரம்ப விலையை கேட்டால் இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். வெறும் 8000 சுவிஸ் பிராங்குகள் மட்டுமே. இது அவர்களுடைய இணையதளத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூட சென்று பார்க்கலாம். அசல் விலை கிட்டத்தட்ட 65,900 சுவிஸ் பிராங்குகளுடன் ஒப்பிடுகையில் இந்த 8000 சுவிஸ் பிராங்குகள் என்பது மிக மிக குறைவான அளவே. இந்த அரிய வாய்ப்பு பிஸ்கர் கார்களை வாங்க விரும்புபவர்களுக்கு பெரும் ஈர்ப்பாக இருக்கும். எனவே சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இலத்திரனியல் கார்களை வாங்கி ஓட வேண்டும் என்கின்ற ஆசையோடு கனவோடு இருக்கின்ற தமிழர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள அதிர்ஷ்டகரமான ஒரு தகவலாக இருக்கும் என்று நம்புகிறோம். குறிப்பிட்ட இந்த ஏல விற்பனை செப்டம்பர், அதாவது இந்த மாதம் 14ஆம் தேதி வரை மட்டுமே நடைபெறும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். சில வாகனங்களுக்கு இப்பொழுதே ஏல முன்மொழிவுகள் வந்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போன்று ஏனைய வாகனங்கள் இன்னும் காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறது. முந்துபவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது போல அந்த விலையினை அறிவித்திருக்கிறார்கள். ஹென்ரிக் பிஸ்கர் என்கின்ற அந்த 60 வயது நிரம்பிய நபர் தன்னுடைய Fisker Ocean ரக வாகனங்களை உலகினுடைய மிகவும் நிலைத்தன்மையான car என்றும் அதனுடைய வடிவமைப்பு உலகில் சிறந்தது என்றும் பெருமையாக அறிவித்திருந்தார். BMW Z8 மற்றும் ஆஸ்டின் மார்டின் DB9 போன்ற புகழ்பெற்ற கார்களை வடிவமைப்பு செய்த இந்த திறமையான வடிவமைப்பாளர் டெஸ்லாவினுடைய தலைமை நிர்வாகி எலன் மாஸ்கை எதிர்த்து மின்சார car சந்தையில் ஆதிக்கம் செலுத்த முயன்றார். ஆனால் இந்த போட்டியில் அவர் தோல்வியடைந்தது மிகவும் கவலைக்குரிய விடயமாகவே இருக்கிறது. மேலும் பிஸ்கருக்கும் எலான் மாஸ்கிற்கும் இடையேயான தனிப்பட்ட மோதலும் அண்மை காலங்களிலே கவனத்தை ஈர்த்திருந்தது. 2008ஆம் ஆண்டு டெஸ்லாவிற்காக ஒரு மாடலை வடிவமைக்க பிஸ்கர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த போது tesla அவரை தொழில்துறை உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டி வழக்கும் தொடர்ந்திருந்தது. ஹெலன் மாஸ்க் மற்றும் பிஸ்கர் இந்த ஒப்பந்தத்தை டெஸ்லாவினுடைய ரகசிய தகவல்களை பெறுவதற்காக மட்டுமே ஏற்றுக்கொண்டதாகவும் கூறியிருந்தார். இருந்தும் நீதிமன்றங்கள் பிஸ்கருக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பினை வழங்கியிருந்தது. பிஸ்கர் நிறுவனத்தினுடைய திவாலானது மின்சார கார் துறையின் tesla வினுடைய ஆதிக்கத்தை மீண்டும் பறைசாற்றி இருப்பதாகத்தான் இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் உள்ள பிஸ்கர் ரசிகர்களுக்கு இந்த ஏலம் ஒரு தனித்துவமான வாய்ப்பினை வழங்குகிறது என்பதையும் நாங்கள் மறுக்க முடியாது. இந்த அரிய சந்தர்ப்பம் மூலம் Fisker Ocean ஜூ ரக கார்களை மிக குறைந்த விலையில் பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே ஏலம் பற்றிய மேலதிக விவரங்களுக்கு சூரிச் கடன் வசூல் அலுவலகத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது பற்றிய மேலதிக தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே சுவிட்சர்லாந்தில் இலத்திரனியல் கார்களை வாங்கி ஓட்ட வேண்டும் என்கின்ற ஆசையோடு இருக்கின்ற தமிழர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கும். இந்த காரினுடைய அம்சங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் இணையதளங்களிலே தேடி பார்த்தால் அது பற்றிய மேலதிக தகவல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன இருந்தாலும் கிட்டத்தட்ட 65,900 சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான ஒரு இலத்திரனியல் காரை வெறும் 8,000 பிராங்குகளுக்கு வாங்க முடியும் என்கின்ற ஒரு செய்தி எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு முன்னர் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவிஸிலே இலத்திரனியல் கார்களை வாங்க இருக்கின்ற நண்பர்கள், அதே போன்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த காணொலியை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் நல்லதொரு தகவல் நல்லதொரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றியுடன் தேவா மதன்.